இவனை மாதிரி ஆளுங்களையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அங்கிள்.
அவரு சும்மா விட்டாலும் நான் விட மாட்டேன்பா அந்த பொறுக்கிய. என் புள்ள வாழ்க்கையை அழிச்சு போட்டான்ல.
அப்பா
எங்க?
அது அது வந்து அப்பா.
சரிப்பா, நீங்க இருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
சரிங்க அங்கிள்.
வாங்க நம்ம போவோம். உள்ள வா.
ஐயோ என்ன இது, அப்பா இந்த நேரம் பார்த்தா வரணும். அதுவும் எதிர்த்த வீட்டுல இருந்து வர்றதை பார்த்துட்டாரு வேற. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே கதிரு.
மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து,
வந்துட்டீங்களா? இருங்க இருங்க, இந்த அரிசியை போட்டுட்டு வாரேன்.
சீக்கிரம் இங்க வான்னு சொன்னேன்.
சப்பா இருங்க.
மறிக்கொழுந்து.
ஷப்பா வந்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுக்க மாட்டீங்களா? அரிசி அரைச்சிட்டு இருக்கேன்ல.
ஆமா, நீ அரிசி அற, இவன் நம்ம தலையில மிளகா அரைக்கட்டும்.
என்னங்க என்ன சொல்றீங்க?
நீ வீட்டுலதான் இருக்கியா இல்ல வேற எங்கேயும் இருக்கியா?
எங்க வீட்டில் தாங்க இருக்கேன்.
வீட்டுல இருக்கிற, ஆனா இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உனக்கு ஒண்ணும் தெரியல, அப்படித்தானே?
எங்க நீங்க எது பேசுறதா இருந்தாலும் இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினா எப்படி? என்ன ஏதுன்னு சொன்னாதானே தெரியும்.
இவன் இங்க இல்லாம எதிர்த்த வீட்டுல இவனுக்கு என்ன வேலை?
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? டேய்
ஏம்மா ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
என்னத்த பண்ணி வச்சான்னு வேற தெரியலையே. என்னங்க அவன் என்கிட்ட சொல்லிட்டு தாங்க போனான்.
இங்க பாரு, எனக்கு இந்த நடிப்பெல்லாம் இருக்க கூடாது சொல்லிட்டேன். உன்னைய பத்தி எனக்கு தெரியும். நானும் நீயும் எத்தனை வருஷம் ஒன்னா இருக்கோன்றது எனக்கு தெரியும், சரியா? அவன் எதுக்கு அங்க போனா? ஆ,
ஐயோ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியலையே. என்னங்க நான் தாங்க வீட்டில் கடுகுலன்னு சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன்.
கடுகு இல்லைன்னு நீ வாங்கிட்டு வர சொன்ன, அப்படித்தானே? கடுகு எங்க? எங்கடா?
ஐயோ இப்போ என்ன பண்ணுவான்னு தெரியலையே.
அது அப்பா இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இல்லைன்னு சொல்லிட்டாங்களாமா.
இல்லைன்னா இல்லைன்னு தானே அர்த்தம்.
பாரு மறிக்கொழுந்து, உன் பையனை காப்பாத்தணும்னு சொல்லி இந்த நடிப்பு நடிச்சிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
ஏங்க வந்ததும் வராதுமா இப்படி கோவப்படுறீங்க? கொஞ்சம் பொறுங்க. காப்பி தண்ணி ஏதோ வைக்கிறேன், குடிச்சிட்டு அப்புறம் பொறுமையாக பேசுங்க.
இங்க பாரு மறிக்கொழுந்து, இவன் பண்றது எதுவும் சரியில்லை, அதுதான் நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே அவனை நான் வார்ன் பண்ணியிருக்கேன். அதையும் மீறி மறுபடியும் இந்த வேலையை பாக்குறான்னா அப்புறம் என் பேச்சுக்கு இந்த வீட்டுல என்ன மரியாதை? ஆ,
ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏற்கனவே உனக்கு வார்ன் பண்ணனா இல்லையா சொல்டா?
அப்பா ஆமாம்ப்பா,
ஒரு சில விஷயங்கள் வேண்டாம்னு சொல்லி நான் சொல்றேன்னா அதுல ஆயிரத்தெட்டு அர்த்தம் இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை பார்க்காத, சரியா?
சாரிப்பா.
பாரு, ஒருத்தன் தப்ப உணர்ந்து அந்த தப்ப மீண்டும் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா மட்டும்தான் அந்த சாரிக்கு மதிப்பு இருக்குது. என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், சாரின்னு சொல்லி ஒரு வார்த்தையில முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு வார்த்தையை சொல்றானா அது மன்னிப்பே ஆகாது. ஒழுங்கா நடந்துக்க. அது ஒன்றும் சரியான விஷயம் கிடையாது. ஒரு விஷயம் அப்பா சொல்றேன்னா அதுல ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்கும். எல்லாத்தையும் டீட்டெயிலா வந்துட்டு சொல்ல முடியாது.
இங்க பாரு.
சும்மா அந்த எதிர்த்த வீட்டோட போய் சாப்பாடு கொடுக்கறது, வைக்கிறது, பேசுறது, வைக்கிறது, இனி அது எதுவும் இருக்கக்கூடாது. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஏங்க இப்படி கோவப்படுறீங்க?
நல்லா இருக்க இடத்துல தப்பா போயிடக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடியாவது வாடகை வீட்டுல இருந்தோம். அங்க ஏதாவது ஒரு தப்பு தண்டா நடந்தா இன்னொரு வீட்டுக்கு போயிடலாம், அது பிரச்சனை இல்ல. இது நம்ம சொந்த வீடு, கஷ்டப்பட்டு வாங்கின வீடு. இங்க ஒரு அசிங்கம் அவமானம் வந்துச்சுன்னா, அதுவும் இவனால வந்துச்சுன்னா வீட்டுல இருக்க புள்ளைய பாதிக்கும். அது மட்டும் இல்ல, வாத்தியாருன்ற பேர் கெட்டு போகும். கூடிய சீக்கிரத்துல இவனுக்கு பொண்ணு பாக்குறேன். முதல்ல கல்யாணத்தை முடிக்கிறேன்.
அப்பா.
என்ன
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல சின்னவளுக்கு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தானே பெரியவனுக்குன்னு பேசியிருக்கோம்.
இங்க நடக்கிறத பார்த்தா எப்ப வேணா கரை புரண்டு தலையோட வந்து விடிஞ்சிரும். அதுக்கு முன்னாடி எது நடக்கிறதா இருந்தாலும் முளையிலே கிள்ளி வீசணும்னு சொல்லிட்டு இருக்கேன். புரிஞ்சா சரிதான். அது மட்டும் இல்ல, நேத்து தான் மளிகை ஜாமான் வாங்குறேன்னு சொல்லி கடைக்கு போய் மொத்த ஜாமானையும் வாங்கிட்டு வந்து போட்டேன். அதுல கடுகு நிறையவே இருக்கும், தேடி பாத்துக்க.
அம்மா மன்னிச்சிருமா, என்னாலதான் உனக்கு பிரச்சனை.
டேய் என்னதான் நடக்குது? ஏன்டா உங்க அப்பா வந்து கத்திட்டு போறாரு?
அம்மா தப்பாலாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏற்ற விட்டு அங்கிள் ஆண்டிக்கு இன்னைக்கு கல்யாண நாள்மா, அதான் அவங்க வீட்டில் விருந்து சாப்பிட கூப்பிட்டாங்க, அதுக்கு தாம்மா போனேன், வேற ஒன்றும் இல்லைம்மா.
நான் வேலை முடிஞ்சா எப்பயும் வீட்டுக்கு தானே வருவ? நீ இன்ன வரைக்கும் வீடு வரலன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அங்க போனேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டும் போகல. நான் என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது? இதுதானே உங்க அப்பாட்ட சொல்லியிருக்கலாம்ல.
அப்பா புரிஞ்சுக்காம பேசுவார்னு தாம்மா சொல்லலை.
அப்பா என்னைக்கும் உன் மேல கோவப்பட மாட்டாரு. இன்னைக்கு திடுதிப்புன்னு இப்படி கோவப்படுறாருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம். என்னடா அது?
அம்மா அது வந்துமா.
என்னன்னு சொல்லி தொலை. என்னன்னு சொன்னாதானே எனக்கும் தெரியும். அப்பதானே அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். உனக்கு திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணணும் அப்படி எப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னடா முதல்ல அது சொல்லுடா.
அம்மா அன்னைக்கு ஒரு நாள் நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல,
என்னதுடா?
என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை விரும்புகிறான், அந்த பொண்ணோட வாழ்க்கையில் அப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு.
ஆமா.
அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைம்மா, எதிர்த்த வீட்டில் இருக்க வித்யா தான். அந்த பையனும் வேற யாரும் இல்லை, நான் தான்மா.
ஏய் என்னடா சொல்ற நீ? நான் அன்னைக்கே ஒன்று சொன்னேன்ல, அது உன் நண்பனுக்கு இருந்தா பிரச்சனை இல்லை, உனக்குன்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அது பெரும் பிரச்சனையாகும்னு சொன்னேன் இல்லடா.
என்ன பண்ணுறதுன்னே எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
அதுவும் இல்லாம அந்த பொண்ணு அப்பாவோட கிளாஸ் ஸ்டூடெண்ட் அம்மா.
ஷோ கடவுளே, என்னதான் இப்படி?
அம்மா சத்தியமா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா. அந்த பொண்ணு தாம்மா நான் கல்யாணம் பண்ண பண்ணுவேன், வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேம்மா.
டேய், உங்க அப்பா பேச்சை மீறி இன்ன வரைக்கும் இந்த வீட்டில் ஒரு விஷயம் கூட நடந்ததில்லை. முத தடவை இப்படின்னு வந்து சொல்றியே, நான் என்னடா சொல்றது?
அம்மா எனக்கு என்ன பண்றதுன்னே தோணலம்மா. நீதாம்மா எல்லாம் பார்த்துக்கணும்.
ஏண்டா இடிய கொண்டு வந்து பெத்தவ தலையில ஏத்திட்டு இப்ப என்னடா நீ தான் பாத்துக்கணும்னு சொன்னா? உங்க அப்பாவை பத்தி உனக்கே தெரியும், எப்படா நான் போய் பேச முடியும்? அதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த போய் நான் எப்படி பேச முடியும்?
அம்மா அன்னைக்கு நீ தானே சொன்ன, உன் தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்தா இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யோசிப்ப. அதே மாதிரி தாம்மா அவங்க அம்மா அப்பாவும் யோசிக்கிறாங்க. ப்ளீஸ்மா.
ஐயோ, இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியுமா?
ம், யாருக்கும் தெரியாது. அந்த பொண்ணுக்கிட்ட மட்டும் நான் சொல்லிட்டேன். ஆனால் அந்த பொண்ணு ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாமா.
ஷோ, உன் ஆசையை மீறி நான் எதுவும் இன்ன வரைக்கும் பண்ணதில்லை. முத தடவை நீ என்கிட்ட கேட்குற. சரி, உங்கள் அப்பா கிட்ட பேசி பார்க்குறேன், சரியா? ஆனால் அதுக்கு முன்னாடி எந்த தப்பு தண்டாவும் பண்ணக்கூடாது, எதுவும் நடக்கக்கூடாது, பொறுப்பாக இரு, சரியா? ஆனா ஊனா இந்த போலீஸ்காரம்மா கொடி ஏத்துற மாதிரி என்ன தலைகீழா கட்டி தொங்க விட்டுறதுடா. ஐயோ, ரத்தம் மூளைக்கு போய் முட்டிக்கிட்டு நிக்குது. ஒரு நிமிஷம் விட்டாலும் முட்டிக்கிட்டு வெளியே வந்துடும் போல இருக்குது. ஐயோ, தாங்க முடியலையே ஆத்தா.
அம்மா நீ நொய்யு நொய்யின்னு இருக்காம முதல்ல வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கம்முனு இருமா. ஏற்கனவே நீ நொய்யு நொய்யுன்னு பேச பேச எனக்கு அடி உளுந்துகிட்டு இருக்கு. இதுல வேற சும்மா வள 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 வளன்னு
வளவளன்னு பேசுறேனா? ஏண்டா பெத்த தாய இப்படி கட்டி தொங்க விட்டுருக்காளே, கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது அக்கறை இருக்காடா? நீ வாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்க?
ஆமா, உனக்கு அது கட்டி தொங்கதான் விட்டுச்சு. என்னை முட்டி போட்டு காலை முறிக்கிறதா இருக்கட்டும், கையை தூக்கிக்கிட்டே நில்லுன்னு என் கையை உடைக்கணும்னு சொல்லி என்னென்ன வேலை பாக்குது தெரியுமா? ஏற்கனவே அடிபட்டு உடம்பெல்லாம் புண்ணா போய் கிடக்குது. இதுல நீ வேற கடுப்பேத்தாம போமாங்கிட்டு.
அடே படுபாவி சண்டாளா, உன்னால தான்டா இன்னைக்கு நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா? அந்த படுபாவினால இந்த சொட்டை என்ன கல்யாணம் பண்ணி கடைசியில் என்னை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான் பாரு இந்த சொட்டை பையன். இவனையெல்லாம் நிம்மதியாகவே வாழ விட மாட்டேன்டா, நிம்மதியாகவே வாழ விட மாட்டேன்.
ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து சபதம் எடு, அப்பதான் நல்லா கும்மாங்குத்து குத்துறதுக்கு சரியா இருக்கும். வாயை வச்சுட்டு கம்முனு இருமா. ஏற்கனவே அந்த போலீஸ்காரி இருக்கிற கோவத்தெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம உன் மேல என் மேல பொய் கேஸ் நிறைய போட போறேன். பெண்டிங்ல இருக்க கேஸ் எல்லாம் உங்க ரெண்டு பேர் மேலையும் போட்டு மொத்தத்தைக்கும் உள்ள தள்ள போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஒரு கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்க. இதுலயும் வேற அந்த வித்யா கிளம்பி வந்துகிட்டு இருக்காளாமா கம்ப்ளைண்ட் குடுக்கறதுக்கு. மொத்தமா நம்மள கிளி கிளி கிழிக்க போறாங்கன்னு நானு கடுப்புல இருக்கேன். போது சும்மா நொய்யு நொய்யுன்னு.
டேய், ஜெயிலெல்லாம் போட்டா அடிப்பாங்களாடா?
படத்துல எல்லாம் பாக்கலையா, கோவம் வரும்போதெல்லாம் தூக்கி போட்டு மிதிப்பாங்கன்னு.
ஐயோ டேய், ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி எல்லாம் நாக்குக்கு ருசியா சாப்பிடுவேன்டா. அப்ப இனிமே அதெல்லாம் இல்லையாடா?
ஆர்டர் தானே, நினைச்ச நேரம் அவங்க ஆர்டர் போடுவாங்க, ஒவ்வொருத்தரா வந்து வெளி ரோட்டுவாங்க. ஏமா நீ வேற.
இவனை பையனை பெத்ததுக்கு இன்னும் என்னென்ன கன்றாவியெல்லாம் அனுபவிக்க போறேன்னு தெரியல.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணுல பிறக்கிற வரைக்கும். அது நல்லவராவதும் தீயவராவதும் அவங்க தாய் வளர்க்குற விதத்துல இருந்து சொன்னாங்க. நீ மட்டும் என்ன ஒழுங்கா வளர்த்திருந்தா இன்னைக்கு நானும் ஒழுங்கா இருந்திருப்பேன்ல.
டா உன்னையும் டா சின்னவனையும் ஒன்னா தண்டா பெத்தேன், ஒன்னா தானடா வளர்த்தேன். அவன் எப்படி இருக்க, நீ எப்படி இருக்க? நீ ஒரு தருதலை புறம்போக்கு பொறுக்கி மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு ஒன்னால் தானே இங்க நான் வந்து நிக்கிறேன்.
ஆமா, அது எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்துச்சு? உன் உடம்புல இருந்து தானே ஊரு எனக்கு வந்திருக்கு. அப்புறம் என்ன, உன்னாலதான் நான் கேட்டேன், என்னாலதான் நீ கேட்டேன்ற மாதிரி என்ன எங்க வந்து நிறுத்திருக்க பாத்தியா? இதுக்கெல்லாம் பாரு, உனக்கெல்லாம் நல்ல சாவே வராது போ. வீட்டுக்கு வர மருமக கிட்ட காசு கறக்கணும், நகை வாங்கணும், வரதட்சணை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி கடைசியில உதவாங்க தான் நீ வச்ச.
என்னடா இப்படியெல்லாம் பேசுற? ஒருவேளை அப்ரூவர மாதிரி எல்லா கேஸுக்கும் நான் தான் காரணம்னு ஏன் தலை மேல கட்டலான்னு பாக்குறியா? மவனே விட மாட்டேன்டா. ஆயிரம் தான் ஆத்தா பிள்ளையா இருந்தாலும் வாயு வயிறு வேற தாண்டி. நீ பண்ணின தப்பு வித்தியாடியா வித்தியா, அவ வருவா உன் கொட்டத்தை அடுக்கிறதுக்கு, சரியா? நான் பண்ணினது என்னமோ கயலுதான், அவ வரமாட்டா. மொத்தத்துல உன்னால நான் கிட்ட என்னால நீ கெட்டேன்ற மாதிரி எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உன்னையும் சும்மா விட மாட்டேன்டா. உன்னையும் கூண்டோட கைலாசத்துக்கு கூட்டிக்கிட்டே போயிருவேன் பாத்துக்க. இன்னைக்கு நல்லா சாமி தரிசனம் இல்லைங்க.
ஆமா மகா, நல்லா சாமியை பக்கத்துல இருந்து கும்பிட்டாச்சு.
சரிங்க, அப்படியே இங்கேயே உட்காந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்.
ம் சரிப்பா.
இந்த பூ மாதிரி நம்ம கூட வந்திருக்கலாம், ஆனால் நம்ம கூட வராமல் இந்த பசங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி ஆடுறதுக்கு ஓடிட்டா.
<laughs> விடுமா, சின்ன புள்ளல்ல அதான்.
சரி, அதனால தான் சரி அங்கே இங்கே நீ அலைஞ்சிட்டு இருக்க, சரி பசங்களோட போய் விளையாண்டுட்டு வான்னு விட்டுட்டேன்.
என்ன இப்போ கொஞ்ச நாள் விளையாடுவாளா, அதுக்கப்புறம் தான் பள்ளிக்கூடம் திறந்துருவாங்க, அதுக்கப்புறம் படிப்பு படிப்புன்னு அதுலேயே ஓடிரும்.
ம் ஆமாங்க. ஆனாலும் வயசுக்கார வரைக்கும் தானே இந்த மாதிரி ஆடெல்லாம் விடுவோம். அதுக்கப்புறம் எங்கே எங்கே போக முடியுமா என்ன?
<laughs> ஆமாம் ஆமாம், பொண்ணுங்கனாலே அப்படித்தானே. ஒரு வயசுக்கு மேலே விளையாடுறதோ எங்கிட்டும் போகிறதோ வாரதோ எதுவும் இருக்காது. வீடே கதி நாடே கதின்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற மாதிரி ஆகி போயிடும்.
எப்படி இப்போ உண்டானனால நான் வீட்டுக்குள்ளே இருக்கனே அந்த மாதிரியா?
<laughs> ஏய்
இல்லைங்க, நானும் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கேன். அத்தை எப்படி இருந்தாங்க?
அம்மாவா? அம்மாவும் வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது, வெளியே இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. எங்கிட்டாவது போனா அப்பா விடவே மாட்டாங்க, கையோட கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போயிடுவாரு. அப்படிதான் ஒரு நாள் என்னாச்சுன்னா,
மணி வேற ஆகிப்போச்சு. சாப்பாடு வேற கட்டி அவங்க ரெண்டு பேத்துக்கு எடுத்துட்டு போகணும். ம் அக்கா வேற காணோம். கதவை பூட்டிட்டு சாவி எங்கிட்டு வச்சுட்டு போனானா அக்காவுக்கு வேற தெரியாது. போன உடனே வாரேன்ட்டு போனா இன்ன வரைக்கும் எங்கிட்டு போனாலும் தெரியலையே. சரி, ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம். அப்படி அக்கா வரலனா பூட்டிட்டு அமுதா கிட்ட சாவியை கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு கொண்டு போவோம். பாவம், காலையில போனவங்க இன்ன வரைக்கும் வேகாத வெயில வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
வீட்டுக்குள்ளே இரு விஜின்னு சொன்னா கேட்கறதே இல்லை. வீட்டுக்கும் வெளியும் வீட்டுக்கும் வெளியுமே தான் போறது வர்றது. ஓய்
ச்சே, நீங்களா? கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன் பாருங்க.
அட, உன்னை நான் தான் தொடுவேன், வேற யாரு வருவா?
ஓ போங்குங்க, திடீர்னு பயந்துட்டேன் நான்.
யாரு வைத்தியச்சி அம்மா சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி நேரத்துல பயப்படக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. வீட்டுல இருனா வெளியே என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்களும் மாமாவும் பசியோடு இருப்பீங்க, அதான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரணுமேன்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். அக்கா வேற வெளியே போயிருந்தாலா இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அதனால தான் யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கேன் என்னடா பண்ணுறதுன்னு.
நான் தான் சொன்னேன்ல, இனிமே நாங்க வீட்டுக்கு வந்துருவோம் சாப்பிட்றதுக்குன்னு. சொன்னா கேட்கவே மாட்டல நீ. ம் வீட்டோட இருனா கேட்கறது இல்ல.
அதுக்குன்னு இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் வீட்லேயே எவ்வளோ நேரம் தான் சும்மா இருக்கிறது. சும்மா இருந்து எனக்கு பழக்கமும் இல்லைல்ல.
சொன்னா கேட்க மாட்டேன்.
நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்க? மாமா எங்க?
அவர் அப்பயே கிளம்பிட்டாரு, கடை வீதி வரைக்கும் போகணும்பா அப்படின்னு. இன்னும் வரலையா?
இல்லையே, வரலையே.
என்னன்னு தெரியலையே.
அங்கே வர்றது மாமா மாதிரி தான் இருக்கு.
என்னங்கண்ணே எங்கிட்ட போனீங்க?
அறுவடை பண்ண நெல்லெல்லாம் அங்க மூட்டை கட்டி வச்சிருக்கோம்ல, மழையெல்லாம் வந்துச்சுன்னா வீணா போயிடும். அதான் சரி வியாபாரியை பார்த்து சொல்லி வியாபாரம் பண்றதுக்கு வர சொல்லியிருக்கேன்ப்பா. நாளைக்கு வரேன் நாங்க. அப்புறம் வர வழியில பழம் இருந்துச்சு, சரி கையில வேற காசு எடுத்துட்டு போகல, சரி இருந்த காசுக்கு வாங்கிட்டு வந்தேன். இந்தாம்மா நேரத்துக்கு சாப்பிட்டுக்க.
மாமா எதுக்கு மாமா இதெல்லாம்?
இங்க வருமா, அதெல்லாம் நீ எதுவும் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நேரத்துல நல்லா பழமெல்லாம் சாப்பிடணுமா. அப்புறம் ஏதோ சொன்னாங்கம்மா, குழந்தை வெள்ளையா பிறக்கிறதுக்கு என்னமோ பூ போட்டு குடிக்கணுமாமா.
அது என்னமோ பூ இல்லப்பா, குங்கும பூ.
ஆமா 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 ஆமா, அதே பூ தான், அதே பூ. அது என்னமோ இம்புட்டு காண்டு வாங்குறதுக்கே ஏதோ நூத்தம்பது இரநூறுன்றாங்க. அம்புட்டு காசுக்கு எங்க போறது? அதான் சரி இந்த நெல் மூட்டையை போட்டுப்புட்டு அதுல வர காசுல வாங்கிட்டு வருவோன்னு இந்த பழத்தை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ மாமா, எதுக்கு மாமா? குழந்தை நம்ம கலர்ல இருந்தா போதும், எதுக்கு?
இல்லம்மா, நம்ம எல்லாம் பாக்குறோம்ல, அம்புட்டு அழகழகா இருக்குதுங்க பிள்ளைங்க. இந்த போட்டாலெல்லாம் அந்த மாதிரி நம்ம வீட்லயே ஒண்ணு இருக்கணும்ல.
பாத்தியாடி தங்கம், உன் புருஷன் ரொம்ப அக்கறைப்படுறதே, பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான் உன் தங்கச்சிக்கு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல உனக்கு ஒரு பழம் வாங்கிட்டு வந்திருப்பானா? வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா தான் நான் நல்லா தின்னு கொளுத்துருப்பனே. எங்க ஒரு நாள் பழம் கேட்டதுக்கு கூட கையில காசு இல்லை அப்படின்ட்டான். இப்போ இவளுக்கு மட்டும் காசு இருக்குது போல. பாத்துக்க, புள்ளத்தாச்சி புள்ளனோனையே அவளுக்கு கவனிப்போ அதிகமா இருக்கு. கடைசியில உன்னையே விளக்கமாறு மாதிரி ஆக்கிர போறாங்க. அப்புறம் மூளையில மொட்டைங்கி கட்டக்க வேண்டிதான்.
மாதிரி எம்புட்டு நேரமா வெளியே நின்னுகிட்டே இருப்ப?
இல்லை மாமா, நீங்களாம் சாப்பிடாம இருப்பீங்க, அதான் சாப்பாடு எடுத்துட்டு வரலான்னு நின்றுட்டு இருந்தேன். அக்காவும் வேற வெளியே போயிட்டாங்களா, அதான் கதவை பூட்டுறதா இல்லை பூட்டி சாவி எங்கே வைக்க என்னன்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன்.
டா, வீட்டுல இல்லாம நீ எங்க போய் தொலைவ? புள்ள தாச்சு புள்ள நாங்க சாப்பிடணும்னு சொல்லி எங்க சோத்தை கட்டிக்கிட்டு வரணும்னுது. நீ வீட்டுல தானே கிடக்குற, எடுத்துட்டு வந்தா என்ன?
பாத்தியாடி, இப்பயே கவனிப்பு அதிகமா இருக்கு. இன்னும் போக போக பத்து மாசத்துல புள்ளைய பெத்து கையில கொடுத்துட்டா அவ்வளோதான், நீ மூளையில முடங்கிருவ. இப்ப என்னன்றீங்க? வெளியே தானே போயிட்டு வந்துட்டேன்ல, ஏன் அவங்க உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனாங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிறோன்னு? அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? ஐயோ அக்கா, நான் அதுக்காக சொல்லலக்கா, சாப்பிடாம இருப்பாங்கன்னு தான் சொன்னேன். முதல்ல இந்த நடிக்கிறத முதல்ல நிறுத்து, சரியா? தாங்க முடியல.
ஏய் புள்ள தாச்சு புள்ள என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏங்க இப்ப என்ன இப்ப என்னன்னு கேக்குறேன். ஏதோ புள்ள தானே உண்டாயிருக்கா, என்ன புள்ளைய பத்தி கையில கொடுக்கல, என்னமோ பெருசா இது பண்ணிட்டு இருக்கீங்க. ஏம்பா நாங்களும் புள்ள பத்தவங்க தான், இந்த மாதிரி எங்களை யாரும் தாங்கல சாமி.
யுவராத்தா, நீ என்ன ஏதுன்னு எப்படின்னு தெரியும். குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாது சரியா? வந்தமா வாயை பார்த்தமா வாயை மூடிட்டு போனமான்னு இரு. தேவையில்லாத இதுல எல்லாம் மூக்க நுழைச்சிட்டு இருக்காத. அந்த புள்ள எங்க வீட்டு மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். உன் வீட்டுல உன் பையனை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு உன் மருமகளை அடிக்க வைக்கிற மாதிரி எங்க குடும்பத்துல நீ சண்டையை மூட்டி விட்டு போயிடாத. நல்லா இருக்க குடும்பத்துல.
ஆத்தாடி, எனக்கு இருக்கப்பா வம்பு. இப்ப அவங்க என்ன தப்பா சொல்லிவிட்டாங்க?
இங்க பாரு தங்கம், வாய மூடுன்னு சொன்னேன். அது ஒண்ணும் யாரும் இல்ல, உன் கூட பிறந்த தங்கச்சி, என் தம்பி பொண்டாட்டி, வீட்டோட மொத மருமவ. அது மட்டும் இல்ல, உன்னோட இளைய மருமவளும் கூட. எமாடி நீ உள்ள வாமா, நீ உள்ள வாயா.
அண்ணி, உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்துச்சுன்னா என்ன எது வேணாலும் சொல்லுங்க. ஆனால் என் பொண்டாட்டி எதுவும் சொல்லாதீங்க. முதல்ல வேணா அவள் உங்களுக்கு தங்கச்சியா இருக்கலாம், ஆனால் இப்போ அவள் என் உயிர், என் பொண்டாட்டி. அவளை எது பேசுறதா இருந்தாலும் அதை பார்த்து பேசுங்க.
பாத்தியாடி தங்கம், அவன் பொண்டாட்டியா உனக்கு முன்னாடிதான் அவனுக்கு உரிமை இருக்குதான், புரியுதா? புரியுது கிழவி, நல்லா புரியுது. அது மட்டும் இல்லடி, அவன் புருஷன் எப்படி பொண்டாட்டி தாங்கு தாங்குன்னு தாங்குறான் பாத்தியா, அதை விட ஒரு படி மேல போய் உன் புருஷன் தாங்க தாங்கன்னு தாங்குறானே. ம், பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இப்படியே போனுச்சுன்னு வச்சுக்க, கடைசியில நீ நடுத்தெருவுல நிக்க வேண்டித்தான். ம், இப்பயே சுத்தி முத்தியும் பார்த்தா நீ நடுத்தெருவுல தான் நிக்கிற. இன்னும் அவ புள்ள உண்டாயி இன்னும் புள்ள குட்டி பெத்து போட்டுட்டா அவ்வளவுதான். நீ இனி நடுத்தெருவுலயே கடையோ கடனை கடக்க வேண்டிதான். புத்தி உள்ள பொல்ல பொழைச்சுக்கும், புத்தி இல்லாத புள்ள மூளை மலங்கி கிடந்துக்கும். நீ புத்தி உள்ள புள்ளையா பொழைச்சுக்க, இல்லையா காலம் முழுக்க காலத்துக்கும் இப்படி அவளுக்கு அடிபணிஞ்சு அடிமையா இருக்க வேண்டிதான். ஏய் கிழவி, என்ன இதுதாண்டி சரியான முடிவு. என் வீட்டு பின்னாடி காய்ச்சி தொங்குது, எடுத்துக்கிட்டு வாரேன். ம், ஏ சொட்ட, ஓவரா வாட வாய் பேசுற. அதோட இவன் முகத்துல மீச முளைக்காதவன்லாம் என்ன பார்த்து ஏளனமா பேச்சு பேசுறானா? இருக்குடா இருக்கு. எதுக்கு பிள்ளையார் சுழி போடணுமோ இல்லையோ, முதல்ல உங்களுக்கு போட்டே ஆகணும். அதுக்கு முன்னாடி அவளுக்கு போடுறேன்.
வாங்க வாங்க.
ஆத்தாடி ஆத்தா, ஒரு பக்கம் எழுதிட்டு வந்து கொடுத்தாலே ஒரு பக்கத்தை எடுத்துருவாங்க. இவ ஓராயிரம் பக்கம் எழுதிட்டு வந்திருக்காளே, அவ்வளோதான் ஜென்மத்துக்கும் ஆயுசுக்கும் சாவர வரைக்கும் வெளியே விடாத அளவுக்கு கும்மாங்குத்து குத்த போறாங்க.
Rupees seventy received on PhonePe.
இவங்க தான் அவங்களா சார்?
ஆமா மேடம், இவங்க தான் அந்த குடும்பம்.
ஏமா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் வைக்கணும், ஏதாவது உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காமா? முதல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தீங்கன்னா இவன் இந்த மாதிரி இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்திருப்பானா? ஆ
மேடம், எங்கள் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும்னு நினச்சோம் மேடம். அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு வாழ்க்கை இவங்க கெடுப்பாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல மேடம். ஆனால் அதெல்லாம் பண்ணிட்டாங்க. மேற்கொண்டு இவங்களால் எந்த ஒரு பொண்ணோட குடியும் கெடுத்துடக்கூடாதுன்னு தான் நாங்கள் இப்போ ஓடி வந்திருக்கோம். நீங்கள் தான் மேடம் ஏதாவது பார்த்து பண்ணணும்.
அதெல்லாம் என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன். ஏமா இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ மாடெல்லாம் மேய்ச்சி பால் கறந்து இப்போ வீடு வீடாக கொடுத்துட்ருக்கேன்.
ம் நீ ஏன் சுயமா சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்க?
ஆமாங்க.
பாத்துக்கடா, ஒரு பொம்பளை புள்ள வாழ்க்கையே அழிஞ்சு போய் நடுத்தெருவில் நின்னாலும் அடுத்தவங்க எதிர்பார்க்க கூடாது, தாங்கையே தனக்கு உதவின்னு தன்னால முடிஞ்ச ப வேலையை பார்த்து குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போடுறா. ஆனா ரெண்டு கேப் மாரிகளும் எவன் குடியடா கெடுக்கலாம், எவன் குடும்பத்தடா கெடுக்கலாம், நம்ம வீட்டுல உழ வைக்கிறதுக்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ம் இருங்க இருங்க, மொத்தமா எல்லாம் எழுதி கொண்டு வந்திருக்கு. இனி ஜென்மத்துக்கும் ஆயுசுக்கும் உள்ளேயே கடந்து கழித்திங்க வேண்டிதான்.
தயவு செஞ்சு இந்த ரெண்டு பற்றி வெளியே விட்டுறாதீங்க மேடம். வெளியே விட்டீங்க அவ்வளோதான். எத்தனை பேர் குடும்பத்தில் எத்தனை பேர் கண்ணீர் வடிப்பாங்கன்னே தெரியாது.
அதை நீங்க முதல்ல கொடுத்திருந்தீங்கன்னா இன்னும் அடி பலமா விழுந்திருக்கும்.
தப்போ சரியோ மேடம், ஏதோ அப்ப விட்டுட்டாங்க, இப்ப வந்துட்டாங்க.
இவங்க மட்டும் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வேற யாரும் அந்த குடும்பம் வரலையா?
உங்ககிட்ட போன்ல பேசின மேடம், எங்களை நிம்மதியா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ச்சே, ரெண்டு பொண்ணுங்களும் வந்திருந்தா நல்லா வச்சு வெளுத்திருக்கலாம். சரி, என்ன பண்றது, நேரம் சரியில்லை, அதுக்காக ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதா இருக்கு. சரி, இனிமே கவலைப்படாதீங்க. இனி இவங்க குடுமி என் கையில. இனி இவனுங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, காலத்துக்கு வெளியே வர மாட்டாங்க. நீங்க சந்தோஷமா போங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
எம்மாடி, ஒரு தடவை தப்பு பண்ணிட்டோம், மறுபடியும் அந்த தவறை பண்ணக்கூடாது. அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு நீ வாழ்ந்து காட்டணும். உன்னை மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதை நினைச்சு அவங்க பெருமைப்படணும். அந்த மாதிரி நிமிந்து ஆலமரமா இவங்கள மாதிரி ஆளுங்க முன்னாடி வளர்ந்து நிற்கணும்.
நிறைய பொண்ணுங்க வாழ்க்கை இந்த மாதிரி படுபாவி கையிலுங்களை மாட்டிக்கிட்டு, இவங்க மட்டும் இல்லை, காதலிக்கிறவங்க தான் இப்படி இருக்காங்கன்னா கல்யாணம் பண்றவங்க அதுக்கு மேல இருக்காங்க. எத்தனையோ பொண்ணுங்க வாழ்க்கை வீட்டுக்குள்ளே முடங்கி போய் இருக்குது. அவங்க கையை எதிர்பார்க்கறதுனால தானே எல்லா பொண்ணுங்க வாழ்க்கையும் இப்படி இருக்கு. யார் கையும் எதிர்பார்க்காம தான் கையில பத்தஞ்சு இருந்தா மட்டும்தான் இந்த உலகமும் மதிக்கும், வீட்டுல இருக்கவங்களும் மதிப்பாங்க. என்னைக்கும் மனசை மட்டும் தளர விடாம இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் துணையா வரல. எதா இருந்தாலும் வந்து நிக்கிறதுக்கு தனியா தான் வந்தோம், தனியா நின்று சாதிக்கணும். அதனால வேலைக்கு போறது தப்பே கிடையாது. முடியாதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. முயற்சி பண்ணுனா எட்டாத கனியும் எட்டும். இவனுங்க மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம மாதிரி பொண்ணுங்களோட வாழ்க்கை பறி கொடுத்து எத்தனையோ பேர் மூளையில இருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியே வரணும், இந்த ஆளுங்க முன்னாடி வளர்ந்து நிக்கணும். அதுக்கு என்னைக்கும் இந்த போலீஸா நான் உதவி செய்வேன். போயிட்டு வாமா, நீ நீ நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டி, காசு பணம் இருக்குன்ற அகம்பாவத்துல தாண்டி இத்தனை வருஷம் நீ ஆடிக்கிட்டு இருந்த. அது மொத்தமும் ஒரே நிமிஷத்துல அழிய போகுதுடி. இனி காலம் முழுக்க அந்த காசு உன்னை காப்பாத்துதான் பாரு. ஏற்கனவே மொத்தமாக சேர்ந்து பஞ்சு பண்ணிட்டாங்க. இதில் இவ வேற கடைசியில் பஞ்சு டைலாக் பேசுகிறா. பஞ்சு டைலாக் போவாளா இவ வேற. கத்திரிக்காவுக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி மூஞ்சும் முகர கட்டையும்.